Hi friends, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அடை கோழியை வந்து நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்து மேய விட்டுட்டுருக்கிறேன். ஸோ நான் ஆனால் மேய விடும் போதெல்லாம் வீடியோஸ் எடுக்கிறது இல்லை. சரி, இன்னைக்கு கொஞ்சம் எடுக்கலான்னு எடுத்தேன். எடுத்து வெளியே விட்டுட்டேன். இன்னும் அது உட்கார்ந்தபடி தான் உட்காந்துட்ருக்கு. கொஞ்சம் லைட்டாக ஏந்திச்சிருக்கு பாருங்கள். அடையிலேருந்து அப்படியே தூக்கிட்டு வந்து வெளியே விட்டுட்டேன். ஏன்னா அது ஏந்திரிச்சு வரமாட்டுது. உட்கார விட்டால் அப்படியே உட்காந்துட்டே இருக்கும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா சில டைம் அது பசிக்கும், இல்லை தண்ணி தாகம் எடுத்ததுன்னா அந்த முட்டையை பார்த்தீங்கன்னா உடச்சி குடிச்சிரும். அதனால் நம்ம வந்து நம்மளே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கோழி எடுத்து கொஞ்சம் வெளியே மேய விட்டுறணும். இப்போ அவர் வந்து தீனி தண்ணியெலாம் குடிச்சிட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வெளியே மேய்ஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் விரட்டி விட்டுட்டோம். விரட்டி விட்டுட்டோன்னா அது பாத்ரூமில் போய் அது முட்டை மேலே போய் திரும்ப அடையில் உட்காந்துரும். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் அவரை மேய விட்டுருக்குறோம். இப்போ நான் உங்களுக்கு முட்டையெல்லாம் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அடை வச்ச முட்டையை வந்து ஒரு 5 நாள் கழித்து அந்த முட்டையை வந்து நம்ம லைட்டு வெளிச்சத்தில் பார்த்தோன்னா கரு உருவாயிருக்கா இல்லையான்னு பார்க்குதுன்னு வீடியோஸ் நிறையவே இருக்குது. ஸோ நான் இந்த டைம் வந்து அந்த வீடியோ எடுக்க போகிறதில்ல. இந்த டைம் அந்த வீடியோ வந்து எடுக்க போகிறதில்ல. ஏற்கனவே நம்ம சேனல் அந்த வீடியோலாம் போட்டுட்டோம். நீங்கள் அப்படி நிறைய முட்டை வந்து அடை வச்சுருக்கிறீங்கன்னா ஒரு 5 நாள் கழித்து அந்த முட்டையை எடுத்து மொபைலோட ஃப்ளாஷ் லைட்டு இல்லைன்னா டார்ச் லைட் எடுத்துக்கோங்க. வந்து இப்போ கோழி அடை வச்சுக்கிற இடத்துல தண்ணி தீனி எப்போவுமே ஸ்டாக் வச்சுருவோம். இங்கே பாருங்கள், முட்டை அடை வச்சுது 6 முட்டை இருக்குது. எப்படியும் கரு கூடி இருக்கும் நினைக்கிறேன். பார்க்கலாம் எத்தனை கோழி குஞ்சு வருதுன்னு. இங்கே பாருங்கள். ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் எத்தனை கோழி குஞ்சு வருதுன்னு. ஸோ அதனால் நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நானே எடுத்து அவரை வெளியே விட்டுறது. இதில் உட்காந்தாருன்னா ஏஞ்சிக்கவே மாட்டார். அப்படியே தூக்கிட்டு போய் வெளியே விட்டோன்னா கொஞ்ச நேரம் கழித்து தான் ஏஞ்சிப்பார். இப்போ நீங்கள் அடை வச்ச முட்டை பார்த்தீங்களா? இனி நம்ம இடையில இடையில நான் வீடியோஸில் வேணால் காமிக்கிறேன். இப்போ நம்ம கோழி வந்து தீனி சாப்பிட்ருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எச்சமும் போட்டுருச்சு. ஏன்னா நம்ம வெளியே விடலைன்னா அது அடை மேலேயே சில டைம் பார்த்தீங்கன்னா எச்சம் போட்டுடும், ஏந்திரிச்சு வரவே வராது. சில கோழிங்க தானாக ஏந்திரிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் போகும். ஆனால் நம்ம அந்த ரூமில் வச்சு லாக் பண்ணுறதுனால இவங்க ஏந்திரிச்சு வரமாட்டாங்க. ரூமும் இருட்டாக்குனால அமைதியாக உட்காந்துட்டே இருப்பாங்க. நம்ம தான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படி வெளியே மேய விடணும். அப்போ எச்சம் போட்டு க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து தீனியும் நல்லா சாப்பிட்டுடும். அப்புறம் தண்ணியும் குடிச்சிக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் இது நான் பண்ணுறது. நீங்கள் வீட்டில் இருந்தீங்க, டைம் இருந்ததுன்னா டெய்லியும் ஒரு 10 நிமிஷம் போதும். அதுக்கப்புறம் எடுத்து உள்ளே விட்டுருங்க. ஸோ நான் ஒரு நாள் விட்டு பண்ணுறதுனால அது எவ்வளோ தண்ணி வேணுமோ தண்ணி குடிச்சிக்கும், எவ்வளோ தீனி வேணுமோ சாப்பிட்டுக்கும். டெய்லி பார்ப்பேன், ஆனால் நல்லா தான் இருக்கும். பக்கத்துலேயே நம்ம ரூமுக்குள்ளேயே வந்து தண்ணியும் தீனியும் வச்சுருப்போம். பார்த்தீங்களா அந்த வீடியோ? அது எப்போவுமே இருக்கும். சப்போஸ் வேணும்னா வந்து எடுத்து சாப்பிட்டோன்னு உள்ள நான் எப்போவுமே ஸ்டாக் வச்சுட்டே இருக்கிறது. ஸோ இப்போ தண்ணி தீனிலாம் குடிச்சிட்டு உள்ளே போய் உட்காரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோழி ஃபுல்லாக மேய்ஞ்சி முடிச்சிட்டாரு. இப்போ ரூமுக்குள்ளே போகணுன்றதுக்காக இப்போ வந்து நிற்கிறாரு. ஸோ நம்ம வழி விட்டுறலாம். இப்போ பாருங்க, அவரே வந்து அந்த ரூமுக்குள்ளே போயிடுவார்.
கோழி பார்த்தீங்கன்னா அடை படுத்துதுன்னா இப்படி தான் அந்த அடையில விட்டு ஏஞ்சிக்க மனசே வராது. நம்மளா எடுத்து தண்ணி குடிக்க தீனி இதெல்லாம் கொடுத்து மெயின்டைன் பண்ணணும். ஆனால் நீங்கள் சில பேர் வந்து சொல்கிறீங்களே, கோழி அடை வச்சா 2 நாள் கோழி வந்து அடையில் இருந்துச்சு அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு போச்சுன்னு. ஸோ அதனால் நம்ம வீடியோவில் காமிக்கிறோம். எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கோழி அடை வச்சா நான் ஒரு 2 நாள் போனால் கூட போதும்னு விட்டு வெயிட் பண்ணுவேன். அது உண்மையிலே அடையில தான் இருக்கா இல்லை சும்மா அந்த முட்டை போடக்கூட சில டைம் பார்த்தீங்கன்னா தனியாக உட்காந்துட்டு ஒரு மாதிரி குறு குறுன்னு சவுண்டு விட்டுட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், அவர் இறங்கிட்டு எல்லா முட்டையும் அவரோட ரக்கைக்குள்ளே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவார். இந்த மாதிரி ஆடி ஆடி அட்ஜஸ்ட் பண்ணி எல்லா முட்டையும் ரக்கைக்குள்ளே போயிடும். கோழி பார்த்தீங்கன்னா முட்டை மேலே அடை உட்காரும்போது முட்டை மேலே போய் அப்படியே உட்காராது. அது ரக்கைக்குள்ளே எல்லா முட்டையும் அப்படியே அணைச்சி பிடிச்சி நல்லா ஹீட்டு கொடுக்கும். இதுதான் வந்து கோழி அடை படுக்கிறது. நம்ம நினச்சிப்போம் சில பேர் கோழி வந்து முட்டை மேலே போய் உட்காந்து உடஞ்சிருமோன்னு. கிடையாது, அது முட்டை மேலே உட்காராது. அந்த எல்லா முட்டையும் அதோட ரக்கைக்குள்ளே போய் கொண்டு போய் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆகும். அப்போ ஹீட் ஆக ஹீட் ஆக தான் கரு நல்லா உருவாகும். அப்புறம் நல்லா ஓவர் ஹீட் ஆகும்போது அப்புறம் அதுவே எஞ்சி முட்டை அப்படியே ரொட்டேஷன் பண்ணி திருப்பும். அப்போ முட்டை என்ன ஆகும்னா இயற்கையாகவே தானாக ரொட்டேட் ஆகி என்ன சொல்கிறது, அதுவே திருப்பும். கோழியை திருப்பி ஹீட் வந்து எல்லா இடத்துலையும் பரவி கோழி கொஞ்சம் நல்லா ஃபார்ம் ஆகி வரும். ஸோ நம்ம இன்குபேட்டர்லாம் கிடையாது, நம்ம வந்து கோழிக்கிட்டேயே அடை வச்சு தான் இவ்வளோ கோழி குஞ்சு எடுத்தது. ஸோ நல்லாயிருக்கும். ஒவ்வொரு டைம் கோழி அடை வச்சுட்டு அது கோழி குஞ்சு வரும்போது பார்க்க சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து கோழி ரக்கை இல்லை, கோழிக்கு ரக்கை இல்லை, எதுக்கு இந்த கோழி பழைய கோழி சொன்னீங்களே. ஆனால் இந்த கோழியெல்லாம் வந்து பியூர் நாட்டுக்கோழி. நம்ம போய் சந்தையில் தேடினாலும் சில டைம் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்குது. அது பியூராக இல்லை டூப்ளிகேட்டாக தெரியல. ஆனால் நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே பியூர் கோழி தான். ஸோ அதனால தான் அது இன்னும் ரக்கையெல்லாம் கொட்டினாலும் இன்னும் ஏர் அதிகமானாலும் அப்படியே வச்சிட்ருக்குறோம். ஸோ நல்ல கோழிங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும்னு தான் வச்சுட்ருக்கிறது. ஸோ இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ் எல்லாமே பார்த்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். மருந்து எல்லாமே இருக்குது, கோழி உடம்பு சரியில்லைனா கொடுக்குற மருந்து அதையும் பாருங்கள். பார்க்குற எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. Thank you, bye.